அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை இருக்குது. இந்த முதல் சனிக்கிழமை நாளில் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான பரிகாரங்கள் குறித்து நேற்றே நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த பரிகாரத்தை இந்த நாள் முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருப்பேன். அதே பதிவிலே கையில் வரைய வேண்டிய முக்கியமான சிம்பல் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நிலைவாசல் கிட்ட ஒரு ரூபா வந்து வைக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக கோடி கோடியாக பணம் நம்ம தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்று பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீப முறை குறித்து சொல்லியிருப்பேன். அதிலேயே இந்த நாளில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன் தரக்கூடியது. பணம் பல மடங்கு சேரும். அடகு நகை நீங்கள் மீட்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நகை நம்ம வீட்டுக்கு சீக்கிரமாக வரும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர நாளைய நாளில் நமக்கு மகாலய அமாவாசை வருது இல்லையா? இந்த நாளில் எவையெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன, சேர்க்கக்கூடாதவை என்ன என்பது குறித்தெல்லாம் வந்து தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன நாலு வீடியோக்களினுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவு தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைய நாள், அதாவது செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசி மாதத்தின் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாளில் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. அதுவும் இது மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால இதை வந்து நம்ம மகாலய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த அமாவாசையானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று பின்னிரவு ஒரு மணி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கி இது நாளை பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நாளை முழுவதுமே நமக்கு இந்த அமாவாசை திதியானது இருக்குது. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்யலை, தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னாலும் கூட வருஷத்தில் மூன்று முறை வரக்கூடிய ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னாவே போதுங்க. வருடம் முழுக்க, அதாவது இந்த பன்னெண்டு மாதமும் நீங்கள் அமாவாசையை வழிபாட்டு செஞ்சதற்குண்டான பலனே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பதினஞ்சு நாட்களுமே நம்ம கூட தான் வந்து இருந்திருப்பாங்க, சரிங்களா? அவங்க வந்து திரும்பவும் வந்து பித்ருலோகம் செல்லக்கூடிய நாள்னு பார்க்கும்போது இந்த அமாவாசை நாளை வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளில் நம்ம ஒரு முக்கியமான ரெண்டே ரெண்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது அவங்களுடைய மனம் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்கி நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றிட்டு அவங்க பித்ருலோகத்துக்கு போவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் மட்டும்தான் இருக்குது. ஒன்றா கடன் பிரச்சனையாக இருக்குது, இல்லைன்னா தீராத நோய் இருக்குது, ஒரு அடி எடுத்து வச்சா பத்தடி சறுக்கி கீழே விழறேன், நிம்மதியே இல்லை, எதை தொட்டாலும் தடை தோல்வி இப்படி தான் இருக்குது, பண கஷ்டம் அப்படிங்கிறது எப்போதுமே இருந்துட்டு வருது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போ ஜோதிடர்கள்கிட்ட போயிட்டு கேட்டீங்க அப்படின்னா பாதி பேர் வந்து உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க, உங்களுக்கு வந்து இந்த பித்ரு சாபம் மற்றும் கோபம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். மேலும் இதை செய்வதன் மூலமாக பதினாறு தலைமுறையினர் செஞ்ச பாவம் வந்து நீங்கும், ஏழு தலைமுறையினருக்கும் செல்வம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அதாவது நம்மளுடைய பதினாறு தலைமுறையினர் இருப்பாங்க இல்லையா, அப்பா தாத்தா அவங்களுடைய தாத்தா, அந்த மாதிரி அவங்க என்னென்ன பாவங்கள் பண்ணாங்களோ அது எல்லாமே வந்து போகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைங்க, அவங்களுடைய குழந்தைங்க, அவங்களுடைய குழந்தைங்கன்ட்டு ஏழு தலைமுறையினருக்கும் செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அது என்ன பரிகாரம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நாளை முழுவதுமே அமாவாசை திதி இருக்கிறதுனால நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து தர்ப்பணம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இல்லை நல்ல நேரம் பார்த்து தான் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே கொடுங்க. படையலிடும் நேரம் அந்த பதிவிலேயே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இதுலேயும் வந்து சொல்லிடுறேன். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ இந்த நாளில் ரெண்டு பரிகாரம் செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அதில் முதல் பரிகாரம் வந்து பார்த்துடலாம். இது வந்து நம்ம காகத்துக்கும் பசுவுக்கும் தானம் கொடுக்கறது. சரிங்களா? எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காகத்துக்கு நீங்கள் சுடு சாதம் நாளைக்கு வடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் எடுத்து அதில் கொஞ்சம் கருப்பு எள் கலந்து கூட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அதையும் கூட கலந்து அப்படியே உருண்டை மாதிரி பிடிச்சி அதை நீங்கள் வந்து காகத்துக்கு கொடுக்கறது சிறப்பு. அடுத்தது பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது சிறப்பு. இவையும் தாண்டி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எள்ளு புண்ணாக்கு வந்து கிடைக்கும். அது வந்து நீங்கள் வாங்கி காகத்திற்கும் வந்து கொடுக்கலாம், அல்லது பசுமாட்டிற்கும் வந்து இந்த எள்ளு புண்ணாக்கு கொடுக்கறது நம்மளுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கும். அடுத்ததாக காகத்துக்கு எள்ளுருண்டை இருக்குது இல்லையா, அதை நீங்கள் நாளைய நாளில் கொடுக்கறதும் இன்னும் சிறப்பு. அதனால் எள் கலந்த சாதம், எள்ளுருண்டை, இல்லை எள்ளு புண்ணாக்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு உணவை நீங்கள் வந்து காகத்துக்கு கொடுக்கறது நல்லது. பசுவுக்கு அகத்திக்கீரையோ இல்லை எள்ளு புண்ணாக்கோ கொடுக்கறது வந்து நல்லது. மேலும் இப்போது ஒரு வீட்டில் பெண் குழந்தைகளாக மட்டும்தான் இருக்கீங்க, உங்களுக்கு தாய் தகப்பனார் இல்லை அப்படிங்கும்போது உங்களுடைய தாய் தந்தையினர் வந்து நீங்கள் புகுந்த வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் இந்த நாளில் பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, நான் சொன்ன மாதிரி இந்த புண்ணாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னாவே உங்களுடைய தாய் தந்தையினருக்கு வந்து அது மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்ம மக வந்து நமக்காக இதை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆசி வழங்குவாங்க. சரிங்களா? அதனால் அது மாதிரி வந்து பண்ணிடுங்க. இது முதல் பரிகாரமாச்சா. இப்போ அடுத்த பரிகாரம், இது வந்து நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம். இப்போ இந்த தீபத்தை எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது நாளை மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரம். யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்கிடையே உள்ள நேரம். இப்போ இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. வீட்டு பூஜை அறையை தவிர வேறு எங்கே வேணாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். ஹாலில் ஏற்றலாம், நிலைவாசல் ஏற்றலாம், எங்கே வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். உங்கள் முன்னோர்களை மனதார நினச்சி ஏற்றுனீங்கன்னா போதும். இதுக்கு நமக்கு ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்போவே இந்த பதிவு வந்து போடுறேன். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவதானியம். நவதானியம் வந்து க கடையில் வந்து பேக்கெட்டாகவே எல்லாமே மிக்ஸ் பண்ணி கிடைக்குது, சரிங்களா? அது ஒரு சின்ன பேக்கெட் வாங்கிக்கோங்க. ஒரு தட்டோ வாழை இலையோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நவதானியம் வந்து நீங்கள் போட்டு பரப்பி வச்சுருங்க. இப்போ பூஜை அறையில் நம்ம தட்டு வச்சு ஏற்றுனா சுற்றியும் மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இதுக்கெல்லாம் வைக்கக்கூடாது. தட்டு வச்சு ஏற்றுறவங்க சும்மா தட்டு மட்டும் எடுத்துக்கணும். அதில் இந்த நவதானியத்தை கொஞ்சம் போட்டுக்கணும். வாழை இலையில் ஏற்றணும்னு நினைக்கிறவங்க நவதானியத்தை போட்டு அதை அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சு திரி போட்டுக்கோங்க. விளக்குலே வந்து பொட்டு வச்சிடாதீங்க, ஞாபக மறதியாக, சரிங்களா? விளக்குக்கு பொட்டு வைக்கக்கூடாது. இப்போது வந்து தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கணும். இந்த தீபமானது கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைக்கிறதே போதுமானதாக இருக்கும். ஏன் நவதானியத்தை கொண்டு நான் இந்த தீபத்தை ஏற்ற சொல்கிறேன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து இருக்குது. பொதுவாகவே எப்போதுமே இந்த அமாவாசை நாள்னால் நம்ம முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபமானது இந்த மாதிரி தான் வந்து ஏற்றணும். நம்ம சேனலில் முன்னோர் தீபம்னாலே நான் இந்த மெத்தடை மட்டும்தான் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். இதுதான் உங்களுக்கு அதிகப்படியான பலனையும் வந்து கொடுக்கும். இப்போ மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றலைன்னா கூட வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை நாள்லையாவது நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. இப்போ இந்த தீபம் வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது எரியணும். நீங்கள் பெரிய மண்ணகலாக இருந்ததுன்னா அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா எண்ணெய் குறைய குறைய நீங்கள் ஊற்றிட்டு இருக்கிறது நல்லது. ஒரு மணி நேரத்துக்கு கண்டிப்பாக இந்த தீபமானது எரியணும். இப்போ இந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய முன்னோர்கள் எத்தனை பேர் ஞாபகம் இருக்குதோ அவங்களெல்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்து, இன்னும் நாங்கள் உங்களை நினச்சிட்டு தான் இருக்கோம், உங்களுடைய ஆசி எங்களுக்கு பரிபூர்ணமாக வேணும், நீங்கள் எப்போதுமே எங்கள் கூட இருந்து எங்களை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க.
இந்த விளக்கு பார்த்திங்கன்னா தானாகவே வந்து மலை ஏறிட்டோம்.
அதன் பிறகு இந்த நவதானியத்தை நாளைய நாளில் நீங்கள் பசுக்களுக்கோ எறும்புகளுக்கோ அல்லது காகத்திற்கோ வந்து உணவாக கொடுக்கறது நல்லது. நான் மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணால் இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஆனால் குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதாக கண் முன்னாடி பார்ப்பீங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.